Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனி துள்ளிகள் புல்லின் மேல் இறங்குகிறது போல என் வசனம் இறங்கும் என்று கர்த்தர் தம்முடைய வார்த்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை எவ்வளவு ஆச்சரியமானது. கர்த்தருடைய வார்த்தைக்காக அநேக ஜனங்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆண்டவரே, ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் என்று எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். அவருடைய வார்த்தை கடந்து சென்றது. மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாட்களான லாசருவின் உடல் உயிர் பெற்று எழுந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு நாம் பார்க்கிறோம், மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இளம் பயிர் வளர்ந்து வருகிற நேரத்தில் மழை பெய்யும் போது அவைகள் மிகவும் அருமையாக தழைத்து நிற்பதை நாம் பார்க்க முடியும். Praise God. பயிருக்கு எப்படி மழை தேவைப்படுகிறதோ அதுபோல தேவனுடைய பிள்ளைகளாய் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தை மிகவும் முக்கியம் அளிக்கிறது. இன்னும் சொல்லப்படும் போது பனித்துள்ளிகள் புல்லின் மேல் இறங்குகிறது போல என் வசனம் இறங்கும் என்று சொல்லுகிறார். Praise God. பனித்துள்ளிகள் வெயில் காலத்தில் நாம் பார்க்கும்போது பகல் வேளையிலே வெயில் பட்டு அப்படி காய்ந்து உலர்ந்து போய் நிற்கிறதான பொருட்களை நாம் பார்க்க முடியும். ஆனாலோ அதிகாலையில் பார்க்கும்போது அவைகளெல்லாம் தலை நிமிர்ந்து எழுந்து நிற்கும். காரணம் என்ன? இரவில் பெய்கிறதான பனி. அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலையும் பல நெருக்கங்கள், போராட்டங்கள் கடந்து வருகிற நேரங்களில் கர்த்தருடைய வார்த்தை நம்மை நிமிர்ந்து நிற்க பண்ணுகிறது. கர்த்தருடைய வார்த்தை நம்மை செழிக்க பண்ணுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுப்போம். கர்த்தருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும், நம்மை பலப்படுத்தும், நம்மை தைரியப்படுத்தும். Praise God.